அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. மெயின் ரோடு. இந்த ரோடை பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன பாருங்கள், வண்டி போகுது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் Muttam to Eraniel road, Muttam Ammandivila, Ammandivila to Eraniel ரோட்டில் இது நம்ம கருங்கல் விளையில் இருக்குது. கருங்கால் விளை பொட்டக்குழி பக்கம் கருங்கல் விளை. இதான் மெயின் ரோடு. பஸ்ஸுகள் போகிற பாதைகள், நிறைய பஸ்ஸுகள் போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப்பும் இருக்குது, பார்த்துருங்க. ரோட்டு சைடு அருமையான ஒரு இடம் இடம் பார்த்துருங்க. இது ஃப்ரண்ட்டு. நான் ஒரு கல் கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கல் கட்டுட்டேருந்தே வரும். இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு பத்து, ஆமாம் ஒரு பத்து அடிக்கு இன்னும் கொஞ்சம் வீதியாக கிடக்கு பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை. ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா, ஆறாயிரம் வச்சாச்சு, ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம்தான் பாதை. உங்களுக்கு ரெண்டு பாதை, அதுவும் ஒரு பாதை தான், அதுவும் ரோட்லேருந்து வர பாதை. ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த கல் கட்டி விட்ருக்குல்ல, அந்த கட்டுன அந்த பைக் விட்டுற கடை நம்ம கிடையாது. இப்போ நம்ம நிற்கிற கண்டம் தான். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் அதில் உங்களுக்கு கடை கடைகள் கட்டுறதுக்கு நல்ல இடம் என்ன இருக்கும் பாருங்கள். அந்த இடமும் நமக்கு இடம்தான். அப்படியே கண்டம் போய் பாருங்கள், இப்படி இருக்கும். இந்த இடம்தான். இந்த சைடில் என்ன இன்னும் ஒரு கெட்டு போதில்லை, இந்த கெட்டுலேருந்தே வரும் பாருங்கள். இந்த கட்டுலேருந்து நேராக வரும். இந்த பைக் விட்டுருக்க இடம் மாத்திரம் நமக்கு கிடையாது, பாக்கி எல்லா இடமும் நமக்கு தான். ஏழு லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு, ஏழு லட்ச ரூபா, சாரி ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு இடமும் ஏழு சென்ட் தான் உண்டு. பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆறரை வச்சாச்சு. பார்த்துட்டு யாருக்கா வாங்கணுன்னு அந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களே, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்கா லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.